இன்னைக்கு Neeya Naana என்ன விஷயத்தை பேச போகுது அப்படின்னா, கல்யாண சாப்பாடு பயங்கர கிராண்டியரான விருந்து அப்படின்னு ரொம்ப பிரம்மாண்டமாக செய்யப்படுகிறது.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
கல்யாண விருந்த பிரம்மாண்டமாக வைத்தவர்கள் இந்த பக்கம் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இது நல்லது இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தரப்புமாக இருக்கு.
Welcome to great Kirikalan magic show.
உங்களுடைய மாபெரும் விருந்து என்ன, அதை டீடைல் பண்ண முடியுமா ஷார்ட்டா?
நான் பொள்ளாச்சியிலிருந்து வரேங்க. என் கல்யாணத்துக்கு 100 ஐட்டம்ஸ் போட்டிருந்தோம்.
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு.
ஓகே, ஒரு மெனு கார்டு, அது ஏதாவது மெனு கார்டு இருக்கா?
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
கிரீன் மின்ட் தகி கோல்டு வெஜ் ஸ்டிக்ஸ் தக்காளி சாஸ் ரொட்டி கடாய் பன்னீர் கிரேவி இஞ்சி அச்சா.
And explain information that are illustrated, non-illustrated, hardbound, paperback, jacketed, non-jacketed with forward introduction, table of contents, index that are intended for the enlightened.
இப்போ என் பிரதர் மேரேஜ் வந்து நெக்ஸ்ட் இயர் பண்ணலாம்னு இருக்கோம். அவர் 150 போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கேன்.
இதெல்லாம் வந்து மெனு நீங்களே கிரியேட் பண்றதா?
கிரியேட் பண்றேன்.
மச்சான், யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறாங்க?
அப்புறம் டீ கடை ஒன்று விட்டு black tea, green tea, lemon tea, black coffee, filter coffee, soup veg counter ஒன்று, சாட் கவுண்டர் ஒன்று, ஸ்டார்டர்ஸ் கவுண்டர் ஒன்று.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஸ்டார்டர்ஸ்க்கு non veg live counter, main course non veg counter, breakfast menu, tea கடை.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா அவன்.
ஏ அப்பா, 103. எதுக்கு இவ்வளவு?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அவங்க வந்து நார்த் இந்தியனு, ஸோ எல்லாருக்குமே எல்லாமும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி எல்லா மெனுவும் போடும்.
ஓ, நீ அப்படி வரியா?
நான் நெய்வேலியிலேருந்து வரேன். 139 ஐட்டம் சார்.
139 ஐட்டம்.
ரிசப்ஷன் மட்டும்.
நீங்களா யாருடா?
ஒரு 4-5 டிஷ் சொல்லுங்க.
பலாப்பழத்துல பாயாசம்.
பலாப்பழ பாயாசம்.
செய்ய வேண்டும்.
மேங்கோ கேசரி.
மேங்கோ கேசரி.
கேசரி.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
முந்திரியில ஒரு 7-8 வகை.
ஓ, பண்ருட்டி ஏரியால இருந்து என்னென்ன இருக்கோ அவ்வளோத்தையும் இறக்கிருக்கீங்க.
Honey chicken, come on, come on.
Honey chicken.
Hey hey, leave it, leave it. Go.
லேட்டஸ்டா ஒரு 2 இயர்ஸ் பிஃபோர் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணோம். அதுல 120 வெரைட்டிஸ் போட்டோம் ரிசப்ஷன்.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் நல்லா.
பொண்ணு கல்யாணம் பண்ணோம் சார். நியர் அபவுட் ஒரு 50 ஐட்டம்ஸ் ஆகும்.
என்னோட பொண்ணோட ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு பண்ணோம், 40 ஐட்டம்ஸ் பண்ணோம்.
பர்த்டேக்கே?
பர்த்டேக்கு.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
பொண்ணோட பேர் வந்து அனன்யா. 4 லெட்டர்ஸ். பிரியாணினா 4 வகையான பிரியாணி. அத மாதிரி எல்லாத்துலயும் 4 நாள் வச்சு 40 ஐட்டம்ஸ் பண்ணோம்.
டாப் 4 வெரைட்டி சொல்லுங்க.
சிக்கன்ல வந்து படான்னு ஒண்ணு சொல்லி செஞ்சிருந்தாங்க.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
உங்களுடைய மிகப்பெரிய கல்யாண பிரம்மாண்ட விருந்து?
கொட்டாங்குச்சி இட்லி போட்டிருந்தோங்க சார்.
கொட்டாங்குச்சி இட்லி.
ஆமாங்க.
எவன்டா அது காடைய வார்த்து கல்லால உட்கார வச்சிருக்கிறத?
கொட்டாங்குச்சியில வேக வைக்கிறதுல என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்கு?
நார்மலா இட்லி போடுறது ரொம்ப சாஃப்ட்னஸா இருக்கும் சார். அதனால கொட்டாங்குச்சியில நம்ம நெய் தடவி ஊத்துறப்ப அதுல ஒட்டாதபடிக்கு வருதுங்க.
என்ன சாப்பிடுறீங்க?
4 இட்லி. இட்லி மல்லிகை பூ மாதிரி இருக்கணும். இலையில வைக்கிறதா இல்ல இவ தலையில வைக்கிறதான்னு குழப்பறா மாதிரி இருக்கணும்.
பாகுபலி தோசை, பீஸா தோசை.
பாகுபலி தோசை.
ஆமாங்க.
அப்படின்னா பெருசா இருக்குமா?
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
காசி அல்வான்னு ஒன்று போட்டோம் சார். திருநெல்வேலியில இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்தாங்க. தண்ணி வந்தது, அதுல செஞ்சாங்க.
இல்ல புரியல.
திருநெல்வேலியில தண்ணி வந்துச்சு.
அந்த தண்ணி வாட்டர் அது வந்து குவாலிட்டி கிடைச்சு. அந்த தண்ணியில செஞ்சாதான் நல்லா இருக்கும், அந்த டேஸ்ட் கிடைக்கும்னு சொல்லி செஞ்சாங்க சார்.
மேரேஜ்ல வந்து 100 வெரைட்டி போட்டிருந்தோங்க நைட்டு. திருவேணின்னு ஒரு ஜூஸ் போட்டோம்.
என்னடி சொல்ற?
கிரேப்ஸ், பைனாப்பிள், ஜிஞ்சர் மூணு கலந்து திருவேணின்னு ஒரு ஜூஸ்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
ட்ரீங்கிறது வந்து திருவேணி.
செஞ்ச டிஷ்ஷுக்கு பேரு வச்சு அதுக்கு ஒரு ஹிஸ்டரி சொல்றீங்க பாருங்க, அது சிறப்பு.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
லோட்டஸ் ஸ்டெம் மோர் குழம்பு நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குமா? ஓ,
ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். நல்லா.
எப்படி?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
எனக்கு வந்து கருப்பு கவுனில நூடுல்ஸ் வேணும்.
அது எப்படி நூடுல்ஸ் ஆக்குவீங்க?
இது ஒரு நல்ல கேள்வி.
இடியாப்பம் மாவு பிழியறோம் பாத்தீங்களா?
அப்ப கருப்பு கவுனி இடியாப்பம்னு சொல்ல வேண்டியதானே?
நூடுல்ஸ் சொன்னாதான் பிள்ளைங்களுக்கு பிடிக்கும்.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன்.
கல்யாணத்துக்கு வரவங்களாம் குழந்தையா வருது.
எல்லாருமே ஏன் நூடுல்ஸ் இந்த மாதிரி கலர்ல இருக்கு அப்படின்னு டிஃபரெண்டா கேட்டோம்.
பெத்தவங்களாம் வரான்ல.
எந்த பயனும் இல்ல.
கிரகப்பிரவேசத்துக்கு சார் 50+ பண்ணியிருந்தோம்.
50+ கிரகப்பிரவேசத்துக்கேவா? இவங்க சொல்லக்கூடிய மெனுல என்ன இப்படிலாம் இருக்கு அப்படின்னு ஒண்ணு தோணும்ல, அது உங்களுக்கு என்ன தோணுது?
கொட்டாங்குச்சி இட்லி
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இந்த கொட்டாங்குச்சி ஊத்தி தயிர் அதெல்லாம் எக்ஸ்ட்ரா பில்டப் பண்ற மாதிரி இருக்கு, மார்க்கெட்டிங் பண்ற மாதிரி இருக்கு, வேற ஒண்ணும்.
கொட்டாங்குச்சி இட்லி
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன, மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே. இப்ப
கேரட்டை போட்டு கேரட் இட்லிங்க, கொட்டாங்குச்சியில போட்டு கொட்டாங்குச்சி இட்லிங்க, கிளாஸ்ல மாவு ஊத்தி கிளாஸ் இட்லிங்க.
நான் குமார் அவசரப்பட்டிய
இட்லிலாம் அர்த்தமே இல்லை. இளநீ மாவு அரைக்கான், அந்த இளநியை உடச்சி ஊத்துறாங்களா? இளநீ சூடாச்சுனா இளநின்னு சொல்ல முடியும்.
சாமி சார்
பின்றால
இளநீ டேஸ்டுக்காக ஊத்துறது கிடையாது.
இளநீ இட்லி எப்படி வருதுன்னு நான் கேக்குறேன். உளுந்தும் அரிசியும் ரெண்டு வெந்தயம் தான் போடுவான். இன்னைக்கு அவ்வளவு இட்லி நீங்க சொல்றத நான் ஒத்துக்க மாட்டேன். நானும் கேட்டரிங் தான் வச்சிருக்கேன்.
இப்ப பாத்தீங்கன்னா எல்லாருமே புதுசா வேணும் புதுசா வேணும்னு கேக்குறாங்க. அந்த புதுமைக்காக தான் சார் இது மாதிரி இனோவேஷன்ஸ் வர்றது காரணம்.
சுத்தி சுத்தி வராங்க. என்ன இது?
லோட்டஸ் மோர் குழம்புன்னு சொன்னாங்க.
லோட்டஸ் ஸ்டெம் மோர் குழம்பு சரியாக சொல்ல வேண்டும்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
லோட்டஸ் வந்துட்டு ரொம்ப கிடைக்கிறது கஷ்டம். ஸோ அதை நாங்கள் வந்துட்டு இம்போர்ட் பண்ணி தான் அதை பண்ணுவோம். ஸோ ப்ரைஸில் ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் பண்ணுவாங்க.
திரும்ப திரும்ப பேசுறேன். என்ன திரும்ப திரும்ப பேசுறீங்க? திரும்ப திரும்ப பேசுறேன். என்ன திரும்ப திரும்ப பேசுறீங்க?
எனக்கு என்னென்ன டிஷ் வச்சிருக்காங்களோ ஒரே ஒரு டிஷ் நான் டேஸ்ட் பண்ணாம வந்துட்டா கூட என் மனசு பக்கு பக்குன்னு அடிக்கும். இன்னொரு தடவை நான் போய் உட்கார்ந்து சாப்பிட்டேன்.
எல்லா கொட்டையும் அழிங்க. நான் முதல்ல இருந்து சாப்பிடுறேன், நீ போய் பரோட்டா.
விருந்து அப்படிங்கிறது என்னன்னா வந்திருக்கிறவங்க மனசு நிறையணும் அப்படிங்கிற.
ஃபீஸ்டுக்கு கூப்பிட்டனா உங்களுக்கு ஒரு மனக்குறை இருக்க கூடாது, அதுக்கு தான் இத்தனை வெரைட்டி வைக்கிறேன்.
லூசுரா? லூசு இல்லனே,
இப்போ இது வந்து ஒரு செட்டப். இப்படி எல்லாம் கூட இப்போ விருந்துகள்லாம் வைக்கப்படுது. சில பல வெரைட்டி இருக்கு. பட் இதுல என்னென்ன வெரைட்டி இருக்குன்னு எனக்கு தெரியல.
என்ன என்ன ஐட்டங்களோ டூபல் பி பிளாட்டினிலே.
இது வந்து இளநீர் இட்லி.
இதான் இளநீர் இட்லியா?
இதுதான் இளநீர் இட்லி.
இந்த பஞ்சாயத்து இன்னைக்கு தீர்த்து போறோம்டா. சரி, ஓகே. இதுல எதை டேஸ்ட் பண்ணி சாப்பிட விரும்புறீங்க? ஒண்ணுதான் ஃபர்ஸ்ட்.
வாழை இலை அல்வா.
வாழை இலை அல்வாவா?
ஆமா, இலை அரைச்சி ஊத்தி அதுல அல்வா.
நன்கு வடிகட்ட வேண்டும்.
வாழை இலையில பரிமாறி கேள்விப்பட்டிருப்பேன். வாழை இலையே பரிமாறினது இன்னைக்கு தாட்டா.
அந்த இலை டேஸ்ட் எனக்கு வரல.
வாழை இலை இதுக்கு முன்னாடி நீங்க சாப்பிட்ருக்கீங்களா என்ன?
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஒன்று ரெண்டு சாப்பிட்டு
சாப்பிடலாம். சாப்பிடுறதுக்கு முன்னாடி சின்ன சின்ன ஐட்டங்களை பத்தி நான் சொல்லுவேன்.
ஒரு
மல்லிகை பூவை தலைக்கு வச்சு தான் மனத்தை பார்த்திருக்கோம் நாங்க, பாயாசம் வச்சு பார்த்தது கிடையாது.
அதனால செஞ்சிருக்கோம்.
அதை நான் சாப்பிட மாட்டேன், கொஞ்சம் போருங்க. திரையில ரசம் வச்சா எப்படி நீ சொல்லு?
சாப்பிட்டு பார்த்தா தானே தெரியும்.
முடியாது முடியாது.
இது என்ன கதையா இருக்கு?
சிக்கிட்டான் சிக்கிட்டான் போல இருக்கு பையன், சிக்கிட்டான். ரொம்ப நேரம் நிக்கிறாங்க.
சவ்வரிசி கிடக்க மல்லிகைப்பூ.
அட மல்லிகைப்பூவே நேரா முழுசா போட முடியாது.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
தென்னங்குருத்து யாருமா பண்ணாது?
மாதம்பட்டி சார்.
மாதம்பட்டியா? ஏய் ரங்கராஜே கலக்கிட்டப்பா.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.